தெய்வ வழிகாட்டி திருவருளை கூட்டும் சுவி சைவ நெறிக்கூடம் சக்தி தரும் பாடம். உய்யும் மலை நதி சூழ்வலே மாநில மர்த்தினியில் பெய்யும் மழையாக பொழியும் சிவஞானம். ஓம் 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 நமச்சிவாய, ஓம் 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 நமச்சிவாய. துடியதிரும் ஓசையிலும் ஓம் நமச்சிவாய, திருவடியின் மீதினிலும் ஓம் நமச்சிவாய, பொடியணிந்த மேனியிலும் ஓம் நமச்சிவாய, வடிவழகு முகத்தினிலும் ஓம் நமச்சிவாய. ஐந்தெழுத்தில் அருள் சுரக்கும் ஞானலிங்க பெருமான்.
நன்றி திருச்சிற்றம்பலம்.
இந்த திருக்கோயிலினுடைய சிறப்பு எப்படி உங்களுக்கு?
எதையா திருக்கோயில் என்று சொல்வது எவ்வாறு சொல்வதென்றால், இந்த நமசிவாய மந்திரம் என்பதை சொல்வதற்கே நாங்கள் எத்தனையோ ஜென்மத்திலே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சைவர்களாக பிறப்பதற்கே நாங்கள் கோடானு கோடி பிறப்புகளிலே நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இது அடியனுடைய கருத்து, பெரியவர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையிலே இது சைவ சைவ கூடம் என்று அமைப்பில் ஆரம்பித்து இன்று அது பெரு வளர்ச்சி கண்டு திருக்கோயில்களாக பல கோயில்கள் பல நாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இரண்டாவதாக அமைந்ததுதான் இந்த martigny என்ற சிவசக்தியின் நாமம் கொண்ட இந்த நகரத்திலே அமைந்துள்ள martigny ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலே அடியேன் ஆரம்ப காலங்களிலே குருமார்களால் நமக்கு ஒரு அறிவுறுத்தப்பட்ட செய்தியின் காரணமாக நாங்கள் இங்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த வரக்கூடிய வாய்ப்பிலே இங்கே இருக்கக்கூடிய திருவருளை உணரக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே இன்று வரையும் நாங்கள் இந்த ஆலயத்தில் இந்த திருக்கோவில் இருக்கக்கூடிய திருவருளினாலே இங்கு நாமும் இந்த விழாக்காலங்களிலே வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு ஒரு தாயின் வளர்ப்பிலே சிறந்த ஒரு அறிவான குழந்தையாக நான் இதை பார்க்கின்றேன். ஏனென்றால் தாய் கோயிலாக பேண் ஞானலிங்கேஸ்வரர் கோயிலும் ஒரு புத்திர ஆலயம், அதாவது குழந்தை ஆலயமாக உருவெடுத்த இந்த martigny ஞானாம்பியொன்னா ஞானலிங்கேஸ்வரர் ஆலயம் என்று பெரு வளர்ச்சி கண்டு பெண் அர்ச்சனையரை கொடியேற்ற நிகழ்விற்கு ஏற்படுத்தி கொடுத்த குருநாதர் சிவயோகநாதர் அவர்களின் திருப்ப திருவடிகளை பணிந்து இங்குள்ள அர்ச்சுனையர்கள் அவர்களின் ஒத்துழைப்போடு இங்கே நடக்கக்கூடிய இந்த விழாவானது மிக சிறப்பாக இங்கே நடைபெறுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான வளர்ச்சியும் வளர்ச்சி படிநிலைகளையும் கண்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்வாறு சொல்வது, சைவ தமிழர்கள் நாம் நாடற்றவர்களாக அல்லாது புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் சைவத்தையும் தமிழையும் அழிய விடாது பாதுகாத்து வளர்க்கக்கூடிய இடமாக திருக்கோயில்கள் அமைகின்றன. அந்த வகையிலே இந்த ஆலயம் அதற்கு முன்னுரிமை கொடுத்து இங்கு வளர்ச்சிப் பணிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இந்த இளம் சமுதாயத்தை நான் கண்டு கொண்டேன். இளம் சமுதாயத்தினர் என்று சொல்லக்கூடிய இந்த பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் கூட இருபத்தி ஐந்து வயது வரையும் மிக ஆர்வமாக தமிழிலே மந்திரங்களை பாடி செய்யக்கூடிய ஒரு ஒரு திருவருளை நான் இங்கு கண்டேன். அந்த வகையிலே இந்த திருக்கோவில் வந்து அனைவரும் அறிந்ததே மிக ஒரு ஏணிப்படியாக வளர்ச்சி அடைந்து காணப்படுகின்றது. குருவாக தாங்கள் இங்கே இருந்து செயல்படுவது அது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் குரு இருந்தால்தான் ஒரு அதாவது மாணவர் சிறப்பாக வருவார் என்பதற்கு இது முன்னுதாரணமாக இருக்கின்றது. இது அடியேன் மட்டுமில்லை, அனைவரது கருத்தாக அவர்களுக்காகவும் நான் இந்த கருத்தை கூறுகின்றேன். நன்றி ஐயா.
மலை மலை சார்ந்து இங்கே அமர்ந்திருக்கும் எம்பெருமான் எம்பெருமானும் எம்பிராட்டியும் இன்றைய இளைய சமூகத்துக்கு இளையவர்கள் இந்த திருக்கோயிலில் எப்படி அவர்கள் தங்களை முழுமைப்படுத்திக் கொள்கிறார்கள், அல்லது அவர்கள் எப்படி அந்த விருப்போடு இந்த திருக்கோயிலுக்கு வருகிறார்கள், வருவதற்கு என்ன காரணம் அங்கே அமைகிறது என்றதுதான் இப்போதைக்குரிய சிந்தனையாகிறது.
மிக மிக சிறப்பான ஒரு ஆரோக்கியமான முக்கியமான கேள்வியும் கூட. அதாவது நான் உண்மையிலேயே இது நான் இந்த நாட்டு பேப்பரிலே வாசித்த செய்தி, இந்த லவுசான் மாநகரம் அல்லது இந்த பிரெஞ்சு மொழி பேசக்கூடிய மாநகரங்கள் குடும்ப சூழலில் சந்தோஷமாக வாழக்கூடிய மாநகரமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த மலை பிரதேசத்தின் இயற்கை, இங்கே இருக்கக்கூடிய அந்த காற்றும் மழையும் மலையும் மலை சார்ந்த இடங்களும் மனிதர்களுக்கு ஒரு அமைதியை தரக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே நான் பார்த்த பார்வையிலேயே உதாரணமாக நான் சொல்ல போவதானால், நாங்கள் இங்கிருந்து வடநாடு செல்கின்றோம், காசி யாத்திரை செல்கின்றோம். தென்னாடு போவதற்கும் வடநாடு போவதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதை உணர்ந்திருக்கின்றார்கள். காரணம், அங்கே ஒரு புனிதத்தன்மை இருக்கின்றபடியினால் அங்கே நாம் அங்கு சென்றதும் அங்கு ஒரு மாற்றம் நிகழ்கிறது, ஒவ்வொருவரும் உணர்கிறார்கள். அதே போல இங்கு மலையும் மலை சார்ந்த இடமாக இருக்கக்கூடிய இங்கே வீசக்கூடிய காற்றும் ஒரு ஆரோக்கியமானதாக புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள். இந்த காலச்சூழல் ஒத்துழைக்கின்றது ஒரு அளவில். இப்போ பொருளாதாரம் என்றதை விட காலச்சூழல், இந்த மலை மலையடிவாரங்கள் எல்லாம் ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கிறது, அவர்களுக்கு மகிழ்வை கொடுக்கின்றது. அந்த வகையிலே அவர்கள் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் ஒரு மகிழ்ச்சியோடும் இருக்கின்றார்கள். பிள்ளைகளுக்கு தமிழையும் சைவத்தையும் முறையாக கற்றுக் கொடுக்கின்றார்கள். கற்றுக் கொடுப்பது மற்ற மட்டுமல்ல, அதை தொடர்ந்தும் அதை பயணிக்க செய்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் பெற்றோர்களுடன் இணைந்து இந்த ஆலய வழிபாட்டையும் உணர்ந்திருக்கின்றார்கள். அவர்களாகவே தாமாகவே வருவதை நான் உணர்கின்றேன். அவர்கள் தாங்கள் தாமாகவே, ஏன்னா அவர்களின் உதட்டில் உச்சரிக்கப்படுகிறது தேவாரங்கள், பாடுகிறார்கள், கலை நிகழ்ச்சிகள் செய்கிறார்கள். எல்லா மாநிலங்களும் செய்தாலும் இங்கு பெரும்பான்மையான இளையோர்கள் இங்கு இருக்கக்கூடியதை நான் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று ஒரு பெற்றாரிடம் விசாரித்த போது அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சனையர் கூட பெண் அர்ச்சகர் அவர் சொல்லியிருந்தா, அதாவது நாங்கள் அணைத்து அரவணைத்து அன்பை கொடுத்து குற்றங்களை கண்டுபிடிப்பதல்ல, அதை பக்குவமாக எடுத்து சொல்கிறோம் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே அதுவும் ஒரு காரணம். மலையும் மலை சார்ந்த இந்த இயற்கை சூழலும் ஒரு காரணம். பிள்ளைகளும் ஒத்துழைப்பது அவர்களின் விருப்பமும் ஒரு காரணம். இதை நான் காணக்கூடியதாக இருக்கிறது ஐயா.
மற்றும் இங்கே திருவண்ணாமலையில் இருக்கின்ற அந்த அண்ணாமலையார் பொன்னிறமாக மாறுவது போல இங்கே சுயம்பாக இருக்கின்ற மலையிலே அமர்ந்து அருள்காட்சி கொடுக்கின்ற லிங்கநாத பெருமான் பொன்னிறமாகவும் வெண்ணிறமாகவும் மாறுகிறார். அது உங்களுடைய பார்வையில் எப்படி அமைகிறது?
அருமை, அருமையான கேள்வி. அதாவது எங்கள் முன்னோர்களின் வழிபாட்டிலே சூரிய வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருந்தது, இருக்கின்றது, இருந்து கொண்டே இருக்கும். இந்த பூமி இயங்குவதற்கு சூரிய தேவனின் அருள் கட்டாயம் இருக்க வேண்டும். நமக்காக ஒரு அளவான சூட்டை தந்து இயங்கக்கூடிய சூரிய பகவான் இங்கு இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மர்த்தினி அந்த பொன்மலையில் அருகிலேயே அவர் எந்நேரமும் அதிலே பதியக்கூடிய ஒரு நிகழ்வு நான் கண்ணாலே கண்டிருந்தேன். அந்த மலையும் மலை சார்ந்த இடங்களிலும் அந்த காற்றோடு கலந்து ஐம்பூதங்களும் கலப்போடு சூரிய பகவான் கலப்போடு அந்த மலை காட்சி வெவ்வேறு நிறங்களாக மாறுவதை நான் நேரடியாகவே பார்த்திருக்கின்றேன். அப்போ இங்கு வந்து இயற்கை பேசிக்கொண்டிருக்கின்றது. முகிலோடு கவிய கவிஞர்கள் பாடியிருக்கின்றார்கள். முகிலும் கடலும் பேசுவது போல, நிலமும் ஆகாயமும் பேசுவது போல, காற்றும் நெருப்பும் போல, நீரும் நிலமும் போல ஒன்றோடொன்று இணைந்து இங்கு அந்த அருட்காட்சியை சூரிய பகவானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது நாங்கள் வழிபடக்கூடிய நவக்கிரக, அதாவது ஒன்பது கோள்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களிலே ஆலயங்களிலே கூட சூரிய பகவான் முன்னுரிமையாக வைக்கப்படுகிறது என்றால் அவர்தான் அனைத்து கோள்களுக்கும் முதன்மையானவர். ஆகவே அந்த சூரிய பகவான் அருளாட்சியும் இங்கே நடக்க நடைபெறுகிறது என்பது இந்த கருத்தாகும்.
இந்த திருக்கோயிலிலே திருத்தொண்டர்கள், செந்தமிழ் அர்ஜுனர்கள் மற்றும் அலங்கார வழிபாட்டிலே ஈடுபடுபவர்கள், சமையல் அன்னதான பணியில் ஈடுபடுபவர்கள், மற்றதும் அர்ச்சனை வழிபாடுகளிலே ஈடுபடுபவர்கள் எப்படியான தன்மையிலே தங்களை முழுமைப்படுத்தி இங்கே செயல்படுகிறார்கள்?
நன்றி, இந்த கேள்விக்கு நன்றி. நான் இது தனித்துவமான கருத்தாக இந்த ஆலயத்திலே ஐயாவின் கேள்விக்கிணங்கத்தான் இந்த பதிலை கூறுகின்றேன். நான் ஒரு சொற்ப நாட்கள் இங்கே நின்றிருந்தாலும் நான் கண்டது உண்மையில் இதுதான். இது உண்மை என்பது இதுக்கு அப்பாற்பட்டு நான் கண்டதை நான் உங்களிடம் கூறுகின்றேன். இங்கு உள்ளவர்கள் அவரவர்களுக்கு அவரவர்களது பணி பிரிக்கப்பட்டு கொடுத்திருக்கின்றது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணிகளை செவ்வனே செய்கின்றார்கள். இந்த செவ் இந்த பணிகளை செய்து முடித்துத்தான் அவர்கள் ஒவ்வொருவரும் போக வேண்டும் என்பது அன்பாக போட்டப்படுகிறது. நீ செய் அதாவது ஒருவர் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு இங்கே வைக்கவில்லை. இதற்கு பொறுப்பாக சிறியையா பெரியவராக இந்த ஆலயத்திலே நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எது காரணமாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை பக்குவமாக அடுத்தவர்களின் செவிக்கு கேளாதபடி சிறியையாவின் செவிகளுக்கு கேட்கும்படியாக இங்குள்ள அர்ச்சனர்கள் தொண்டர்கள் கருத்துக்களை அல்லது தமக்கான ஏதாவது ஒரு பாதகமாக இருந்தால் கூட அல்லது சாதகமாக இருந்தாலும் அவரிடம் சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை அவர்கள் மதித்து நடக்கின்றார்கள். அதை கேட்டு நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு சிறிய காரியம் ஒருவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட பணி செய்யப்படவில்லை என்றால் அவரிடம் நேரடியாக போய் கருத்துக்கள் சொல்லப்படவில்லை. இது நான் நேரே கண்ட விடயம். உதாரணமாக நேற்றைய தினம் இந்த ஆலய வெளிச்சூழல் இரவு பன்னிரண்டு மணிக்கு செல்லும் போது முழுமையாக சுத்தப்படுத்தப்படாமல் இருந்தது. காரணம், அடியவர்களுக்கு நேற்று தேர் திருவிழா என்றபடியினாலே பணி கூடவாக இருந்தது. அவர்கள் அந்த பன்னிரண்டு மணிக்கு இல்லம் சென்ற காரணம் அதிகாலை வந்து தாம் சுத்தப்படுத்துவோம் என்ற காரணத்துக்காக சென்றிருந்தார்கள். இது ஐயாவிடம் ஐயாவின் செவிக்கு கொடுக்கப்பட்டது. மௌனமாக யாருக்கும் எதுவும் தெரியாது. நாங்கள் அதிகாலையில் இங்கு வரும்போது வெளி ஆலய வீது நீரினாலே கழுவப்பட்டு சுத்தமாக்கப்பட்டு பணி சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. எந்த சலசலப்பையும் காணவில்லை. எவரின் முகத்தில் முகத்திலும் கவலையோ அல்லது ஒரு வெறுப்புணர்வோ காணப்படவில்லை. அதை அவர்கள் பொறுத்து சகித்து சமாளித்து விழாவை கொண்டு நடத்துகிறார்கள். ஒரு குடும்பம் எவ்வாறு இயங்குகின்றதோ அதே போல நடத்துகின்றார்கள்.
இந்த திருக்கோயிலில் வருகின்ற அடியவர்கள், அதாவது மழலை மழலையில் இருந்து முதியவர் வரையும் இந்த திருக்கோயிலுக்குள் வருகிறார்கள். அவர்களை எப்படி வழிநடத்துகிறார்கள் அல்லது அவர்கள் இந்த திருக்கோயிலில் எப்படி உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறார்கள்?
உண்மையில் நான் பார்த்தது இங்கு வரக்கூடிய அடியவர்கள் வருகிறார்கள், வழிபடுகிறார்கள், விளையாடுகிறார்கள், குழந்தைகள் ஓடித்திரிகிறார்கள், வயோதிபர்களுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
அனைவரும் சுதந்திரமாக இந்த ஆலயத்துக்குள்ளே நடமாடுகிறார்கள். யாரையும் எவரும் எந்த கருத்தும் சொல்வதாக நான் காணவில்லை. நானே பார்த்திருந்தேன், சில குழந்தைகள் ஓடி திரியும் போது அவர்களுக்கு பாதுகாப்பில்லையே சொல்லலாமா என்று யோசித்துவிட்டு சொல்லவில்லை. காரணம், இங்கு ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள், அவர்களே செய்கிறார்கள். அருமையாக பொறுமையாக நடக்கின்றது, எல்லாமே சிறப்பாக நடக்கின்றது. சுதந்திரம் நிறைய, சுதந்திரம் என்று சொல்ல சொல்வதை விட நாம் ஒரு சன்னதி கோயிலுக்கோ நல்லூருக்கோ செல்லும் போது எவ்வாறு செல்கிறோமோ அதே உணர்விலே இங்கே அடியவர்கள் வந்து செல்கின்றார்கள் என்று கருத்தாகும்.
நன்றி அம்மா.
மிக்க நன்றி ஐயா.
உங்களுடைய நல்ல ஆனந்தம் பேரானந்தம் பேரானந்தமாகட்டும்.
திருவடி வணக்கம். மிக்க நன்றி. திருவடி வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.